கர்த்தருக்குள்ளாக தன்னை திடப்படுத்திக் கொண்டான். சூழ்நிலை உன்னை கல்லெறிய வேண்டும் என்று சொல்லுகிறதோ, சூழ்நிலை ஓடு என்று சொல்லுகிறதோ, சூழ்நிலை தற்கொலை செய்து கொள்ளு என்று சொல்லுகிறதோ, சூழ்நிலை நீ அவ்வளவுதான் என்று சொல்லுகிறதோ, கவலை கொள்ள வேண்டாம். நீங்கள் கர்த்தருக்குள் திடப்படுத்துங்கள். உங்கள் ஆத்துமாவை திடப்படுத்துங்கள், உங்கள் ஆவியை திடப்படுத்துங்கள். பரிசுத்த ஆவியை நிச்சயம் உங்களை நடத்துவார். இப்ப தாவீது தன்னை திடப்படுத்த ஆரம்பிக்கும் பொழுதே கர்த்தர் பேச ஆரம்பிக்கிறார். ஆமென். சூப்பர்ல. நீங்கள் உங்களை திடப்படுத்தும் பொழுதே பரிசுத்த ஆவியை பேச ஆரம்பிக்கிறார். உங்களை நீங்க கர்த்தருக்குள் திடப்படுத்துங்க, சரியாயிரும், கர்த்தர் நடத்துவாரு. நான் அப்படி சொல்ல ஆரம்பிக்கும் பொழுதே பரிசுத்த ஆவியான வேலை பார்க்க ஆரம்பிக்கிறாரு. இப்ப பார்க்கும்போது 1 சாமுவேல் 30ஆம் அதிகாரம் 8ல வாசிக்கும் பொழுது, தாவீது கர்த்தரை நோக்கி, நான் அந்த தண்டை பின்தொடர வேண்டுமா, அதை பிடிப்பேனா என்று கேட்டான். அதற்கு அவர், அதை பின்தொடர், நீ அதை நீ பிடித்து சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய் என்றார். சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய் என்று வார்த்தை கொடுத்தார். ஒரு வார்த்தை வருது, நீ சகலத்தையும் பிடித்துக் கொள்வாய். அந்த வார்த்தைக்கு ஏற்ப ஒரு காரியம் நடக்குது. என்ன நடக்குது அப்படின்னா, எவன் கொள்ளையடிச்சானோ அதுல வந்து ஒருத்தனை விட்டுட்டு போயிட்டாங்க. அவன் வியாதியாய் அவனை விட்டுட்டு போயிட்டாங்க, எகிப்துக்காரனை. அப்போ அவனை அவன் தாவீது கூட்டு போகிறான். கூட்டு போய் அந்த இடத்த காமிக்க சொல்கிறான். அதை காமிக்கிறாங்க. அது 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 பின்னாடி அந்த கதை, அந்த அந்த சம்பவம் நடந்து கொண்டிருக்கிறது. இப்போ கர்த்தருடைய வார்த்தை சொல்வது, நீ அதை பிடித்து சகலத்தையும் திருப்பிக் கொள்வா. இந்த நாளில் பிஸ்னஸை தோற்று போனதை இந்த டிசம்பர் மாதம் பிடிச்சிருவீங்க. எதெல்லாம் விட்டுட்டு போயிட்டு விட்டதோ அதை மறுபடியும்.